முருங்கைக்கீரை கூட்டு சாறு செய்யலாம் வாங்க. இந்த கூட்டு சாறு சளிக்கு நல்லது. நல்லா முருங்கைக்கீரையை அலசி வேக வச்சுக்கலாம். உப்பு தண்ணி சேர்த்துக்கிட்டால், அதாவது உப்பு தண்ணினா கிரவுண்ட் வாட்டரை சொல்கிறேன். அந்த தண்ணியில் கீரையை எந்த கீரைனாலும் அந்த தண்ணியில் வேக வச்சிங்கன்னா வேகமாக கீரை வெந்துடும். சின்ன வெங்காயம் நறுக்கி சேர்த்துக்கோங்க. என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் பெரிய வெங்காயம் நான் சேர்த்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டாக கொடுக்கும். ரெண்டையும் சேர்த்து வெந்துக்கிட்டு இருக்கட்டும். நம்ம கூட்டு சாறுக்கு ரெடி பண்ணிக்கிறலாம். சின்ன வெங்காயம், துவரம்பருப்பு, கொள்ளு பருப்பு, வெள்ளைப்பூடு, மிளகா வத்தல், சீரகம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது நல்லா வதங்கினதும் 2 மீடியம் சைஸு தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் வதக்கி ஆற வச்சிடலாம். ஆற வச்சதும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கணும். அதனால் ஆற வச்சிடலாம். முருங்கைக்கீரை வெந்ததும் கீரை தனியாக தண்ணி தனியாக வடித்து எடுத்துக்கலாம். அந்த கீரை தண்ணியிலேயும் கொஞ்சமாக புளி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். அது ஊறிக்கிட்டு இருக்கட்டும். மிக்சி ஜாரில் நிலக்கடலை பருப்பை தோலை நீக்கிட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். கொர கொரன்னு பொடி செய்து எடுத்துக்கலாம். அதோட மிளகாத்தூள் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். வாணலியில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்த பருப்பு தாளித்து வெந்த கீரையை அதில் சேர்த்துக்கலாம்.
அதோட நிலக்கடலை பருப்பு, மிளகாத்தூள் சேர்த்து உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி வச்சுருந்த வெங்காயத்தை மிக்சி ஜாரில் சேர்த்து அதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். அதில் கருவேப்பிலையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அதை சொல்ல மறந்துட்டேன். கருவேப்பிலையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. புளியை நல்லா கரைச்சி அந்த கீரை வடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தண்ணியோட புளி தண்ணியும் சேர்த்துக்கோங்க. அரைச்ச அந்த வெங்காய விழுதையும் அதில் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து கூட்டி வச்சு அடுப்பில் ஏற்றிக்கலாம். இந்த சாறு கொதிக்கக்கூடாது, முறை கட்டி வரவும் இறக்கி வச்சிடணும். ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணி எடுக்க முடியலங்க, வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி எடுக்க முடியலங்க. அநியாயம் பண்ணுறாங்க சாமி கும்பிட்றேன்ற பேரில். 3 நாள் திருவிழாவுக்கு 4 நாள் ரேடியோ கட்டி அலற விடுறாங்க. காலையில் 5 மணிக்கு ஆரம்பித்தாங்கன்னா நைட்டு 12 1 மணி வரைக்கும் ஓடுதுங்க இந்த சத்தம். ஒரு வீடியோ எடுத்து நம்மளால் அனுப்ப முடியல. 1 மணிக்கு மேலே வாய்ஸ் ரெக்கார்டு பண்ணி அனுப்புகிறேன். இல்லைன்னா ஒரு நாளைக்கு இது தூக்கம் வந்துருச்சுன்னா அதையும் விட்டுரும். வயசானவங்க, பெரியவங்க, படிக்கிற பசங்க, இந்த கொடுமை 3 மாதமாக நடக்குதுங்க.
பப்ளிக் பரீட்சை எழுதுகிறவங்க அவங்கவுங்க வீட்டு குழந்தைங்களே பப்ளிக் பரீட்சை எழுதுகிறவங்களாம் இருக்காங்க. அறிவு இருக்கா இல்லையான்றதே தெரியலைங்க. அநியாயம் பண்ணி தொலைகிறாங்க. நான் பெரிய ஆளா நீ பெரிய ஆளான்னு ஒரு 10 சாமி கும்பிட்றாங்க. 40 நாள், வருஷத்தில் 40 நாள் இந்த சித்திரவதையை நாங்கள் அனுபவிக்கிறோம். இந்த கொடுமையெல்லாம் சகிச்சுக்கிட்டே வாழ வேண்டியதாக இருக்குது. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கூட்டு சாறு கீரை ரெடி.